நம்பிக்கையும் நீர்தானே நங்கூரமும் நீர்தானே நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே தானே நம்பிக்கையும் நீ தானே நங்கூரமும் நீ நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நீர்தானே நம்பிக்கையும் நீர்தானே தானே நங்கூரமும் நீ நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே நம்பிக்கையும் நீதானே நங்குரமும் நீதானே நாங்கள் நம்பும் தேவம் நீதானே நீதானே பார்வோனை வென்றவரை துதிப்போம் எகிப்தியரை வென்றவரை துதிப்போம் பார்வோனை வென்றவரை துதிப்போம் எகிப்தியரை வென்றவரை துதிப்போம் ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம் ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தாலும் பாடல் பாடி முன்னேடுவோம் நம்பிக்கையும் நீதானே நங்கூரமும் நீதானே நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே நம்பிக்கையும் நீதானே நங்கு நீதானே நீர்தானே நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நீ தானே கண்மலையை பிளந்தவரை துதிப்போம் துதிப்போம் நீரூற்றை தந்தவரை துதிப்போம் கண்மலையை பிளந்தவரை துதிப்போம் துதிப்போம் நீரூற்றை தந்தவரை துதிப்போம் பஞ்சம் பட்டினி வந்தாலும் வறட்சிகள் என்றாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம் பஞ்சம் பட்டினி வந்தாலும் வறட்சிகள் என்றாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம் நம்பிக்கையும் நீதானே தானே நீதானே நாங்கள் நம்பும் தேவம் நீதானே நம்பிக்கையும் நீதானே நங்கோராமும் நீதானே நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நீர்தானே கல்லறையை பிளந்தவாறை துதிப்போம் துதிப்போம் மரணத்தை வென்றவாறை துதிப்போம் கல்லறை பிளந்தவரை துதிப்போம் துதிப்போம் மரணத்தை வென்றவரை துதிப்போம் மரண இருள் பள்ளத்தாக்கில் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம் மரண இருள் உள்ள பள்ளத்தாக்கில் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம் நம்பிக்கை நீதானே தானே நீதானே நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே நம்பிக்கையும் நீதானே நங்கூரமும் நீதானே நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே நீதானே நம்பிக்கையும் நீதானே நங்கூரமும் நீதானே நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே நம்பிக்கையும் நீ நங்கூரமும் நங்கோரமும் நீதானே நாங்கள் நம்பும் தேவன் நீதானே நீதானே பார்வோனை வென்றவரை துதிப்போம் துதிப்போம் எகிப்தியரை வென்றவரை துதிப்போம் பார்வோனை வென்றவரை துதிப்போம் துதிப்போம் எகிப்தியரை வென்றவரை துதிப்போம் ஆயிரம் பார்வோர்கள் வந்தாலும் எகத்தியர் வந்தாலும் பாடல் பாடி முன்னேடுவோம் ஆயிரம் பார்வோன்று வந்தாலும் எழுத்தியர் வந்தாலும் பாடல் பாடி முன்னேடுவோம் நம்பிக்கையும் நீதானே நங்கோராமும் நீதானே நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நம்பிக்கையும் நீதானே நங்கோராமும் நீதானே நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நீர்தானே கல்லறையை பிளந்தவாறை துதிப்போம் துதிப்போம் மரணத்தை வென்றவாறை துதிப்போம் கல்லறை பிறந்தவரை துதிப்போம் துதிப்போம் மரணத்தை வென்றவரை துதிப்போம் மரண இருளுள்ள பள்ளத்தாக்கில் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம் மரண இருளுள்ள பள்ளத்தாக்கில் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம் நம்பிக்கை உண்மைதானே நங்கூரமும் உண்மைதானே நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நம்பிக்கையும் நீர்தானே நங்கோராமும் நீர்தானே நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நீர்தானே நம்பிக்கையும் நீர்தானே நங்கோராமும் நீர்தானே நாங்கள் நம்பும் தேவம் நீர்தானே நம்பிக்கையும் நீர்தானே நங்கோராமும் நீர்தானே நாங்கள் நம்பும் தேவன் நீர்தானே நீர்தானே